அனைவருக்கும் வணக்கம். இன்று வரை ஒரு மாதமாக எந்த ஆண்டிலும் இல்லாத கடுமையான வெயில் தாக்கத்தை நாம் அனுபவித்து வருகிறோம். என்று இந்த தாக்கம் தணியுமோ குறையுமோ தெரியவில்லை. மழை பெய்தால்தான் கொஞ்சம் பூமியும் குளுமையடையும். இன்னும் 10 வருடத்தில் வெயில் வந்து இப்போ உள்ள அளவை விட ஒரு மடங்கு அதிகரிக்கும். அப்போ நம்மால் தாங்க இயலாது. இந்த வெயிலால் நம் குழந்தைகளும் காப்பாற்றுவதற்கு ரொம்ப சிரமம். அப்போ இந்த வருடமே ஒவ்வொரு ஊரிலும் வெயில் தாக்கத்தினால் கொப்பளங்கள் ஏற்படுகிறது என்று மருத்துவர்கள் கூறுகிறார். வெயிலால் கண்கள் எரிச்சல் ஏற்படுகிறது என்று சொல்கிறாங்க. அதலால் நம் வீட்டை சுற்றி இடம் இருப்பின் முடிந்த அளவிற்கு மரங்களை நடுவோம். முத்துக்குமார் அழகாக ஒரு கவிதை சொன்னார். வெயிலை வண்ணமாக மாற்ற கண்ணாடிக்கு தெரிகிறது, வழித்தடமாக மாற்ற பறவைகளுக்கு தெரிகிறது, வெயிலை உப்பாக மாற்ற கடலுக்கு தெரிகிறது, வெயிலை வானவில்லாக மாற்ற மழைக்கு தெரிகிறது, வெயிலை திட்டுவதற்கு மட்டுமே இந்த மனிதர்களுக்கு தெரிகிறது என்று அழகாக சொன்னார். ஏன் அதிகரிக்கிறது? மழை இல்லை. மனிதர்களாகிய நாம் மரத்தை வெட்டுகிறோம். ஆதலால் மரத்தை பாதுகாக்க நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு வென்று காட்டுவோம். நன்றி.